இந்த 2026 தேர்தல் களம் பயங்கர ஒரு சூடு பிடிக்கக்கூடிய களமாக இருக்கும் நினைக்கிறேன். திமுக ஒரு ஒரு முறையும் சரியான எதிர்கட்சியாக இருந்திருக்கிறது. ஆனால் அதிமுக அந்த இடத்தை தக்க வச்சுக்க மாட்டாங்களேங்கிற பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் தவிடு பொடி வைக்கிற விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். கருப்பு பேட்சோட எல்லாருமே வராங்க அதிமுக எம்எல்ஏக்கள். பன்னீர்செல்வம் மட்டும் வரல. பட் செங்கோட்டையனும் அந்த கருப்பு பேட்சோட வராரு. அப்போ வந்து மீண்டும் இணைந்தார்களா, செங்கோட்டையன் எடப்பாடி இணைந்தார்களாங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வைக்கிறாங்க. 500 காவல்துறையினருங்கிறீங்க, 606ங்கிறீங்க, எது உண்மை? ஏன் ஒரே இரவில் போஸ்ட்மார்ட்டம் செஞ்சீங்க? எப்படி முடிஞ்சது? பாதுகாப்பு குறைபாடு, எங்களுக்கு தராத இடத்தை ஏன் அவர்களுக்கு கொடுத்தீங்க? விஜயின் குரலாகவே மாறி இருக்கிறார் எடப்பாடி. பாஜக தரப்பிலிருந்து ஒரு சிலரும் விஜயை தொடர்பு கொண்டு பேசுறாங்க. அதிமுகவிலிருந்து மூத்த முன்னாள் அமைச்சர்கள் பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் ஜனவரிக்கு பிறகு அதிமுக கூட்டணியில இணைவார், அதை வெளிப்படையா சொல்லுவார். மக்களே அன்பு வணக்கம். ஸோ 2026 தேர்தலை ஒட்டி தான் தமிழக அரசியல் நகருது. நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் அரசியல் நிகழ்வாகவே பார்க்கப்படுது. விபத்திலிருந்து கூட அரசியல் செய்யணும், மனிதாபிமானம் இல்லையா, இதிலிருந்து அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்னு கட்சி தலைவர்கள் சொன்னாலும் அதை காலம் தாழ்த்தி அதை அரசியலாகத்தான் பார்க்குறாங்க. ஸோ என்ன விஷயத்தை பற்றி பேசுகிறங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கரூரில் நடந்த விபத்து, 41 பேர் மரணம், தமிழக வரலாற்றில் மறையாத ஒரு துயரமாக மாறிடுச்சு. இப்போ மழைக்கால சட்டப்பேரவை தொடர் தொடங்கி இருக்கிறது, 3 நாட்கள் முடிஞ்சிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது இதில் என்ன பிரதான விஷயங்களை பேச போகிறாங்க அப்படின்னா, இந்த 4 வருடங்களில் சரியான எதிர்கட்சியாக அதிமுக செயல்படலையாங்கிற சில கேள்விகள்லாம் இருக்குது. ஏன் வந்து ஒரு வலுவான கேள்விகளை எடப்பாடி அவர்கள் வைக்க மாட்டாரு? திமுக ஒரு ஒரு முறையும் சரியான எதிர்கட்சியாக இருந்திருக்கிறது, ஆனால் அதிமுக அந்த இடத்தை தக்க வச்சுக்க மாட்டாங்களேங்கிற பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் தவிடு பொடி வைக்கிற விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். ஆனால் அதற்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த சட்டப்பேரவை ரொம்ப ஒரு ஹீட்டடான கான்வர்சேஷனாக தான் நடந்தது சொல்லணும். வெளிநடப்பு, இது வெளிநடப்பு எல்லாருக்கும் தெரியும் நடக்கிறது. இவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க போகிறது, இவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்க வர்றது, இதெல்லாமே தெரிஞ்ச விஷயம். ஸோ என்ன சப்ஜெக்ட் பேசுகிறாங்க, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போவோம். இந்த கரூர் விவகாரம், இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு விட்டது. சிபிஐக்கு மாற்றப்பட்ட உடனேயே தவெக ஒரு ஆக்டிவ் பொலிட்டிக்கலுக்கு வர்றாங்க. தலைமறைவாக இருந்த சிடி நிர்மல்குமார், நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எல்லாருமே வெளியில் வர்றாங்க. அரசியல் பேசாட்டியும் அரசியல் நகர்வுகளை தொடங்குறாங்க. இருந்தாலும் ஒரு கட்சி ஒரு விஷயத்தில் இது மாதிரி பாதிக்கும் பொழுது தலைமறைவு அப்படிங்கிறது அரசியலுக்கு அழகல்ல அப்படிங்கிறது தான் உண்மை கூட. ஏன்னா அதை ஃபேஸ் பண்ணணும், மக்களோடு நின்று ஃபேஸ் பண்ணணும், மக்களுக்காக ஃபேஸ் பண்ணணும். நாளைக்கு இந்த கட்சி ஆட்சிக்கே வந்தாலும் சொசைட்டியில் ஒரு பிரச்சனைனா இவங்க நின்று ஃபேஸ் பண்ணுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையை மக்களுக்கு ஏற்படுத்தணும்னா அந்த கட்சி அந்த இன்னல்களை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக நிற்கணும். பட் அதில் நடந்த ஒரு பெரிய தவறு, அதை மறுக்க முடியாது. இருந்தாலும் இந்த விபத்துக்கு பின்னணியில் பல சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சிபிஐ கேட்குறாங்க. சிபிஐ கிடைத்திருச்சு. சிபிஐ தன்னோட விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் இங்கே சட்டப்பேரவை தொடர், கருப்பு பேட்சோட எல்லாருமே வராங்க. அதிமுக எம்எல்ஏக்கள், பன்னீர்செல்வம் மட்டும் வரல. பட் செங்கோட்டையனும் அந்த கருப்பு பேட்சோட வராரு. அப்போ வந்து மீண்டும் இணைந்தார்களா, செங்கோட்டையன் எடப்பாடி இணைந்தார்களாங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்தோடனே கலாய்ச்சிடுறாங்க. அப்பாவு கேட்டாரு, என்ன எல்லாரும் ஒரே டைமில் கருப்பு பேண்டில் வரீங்க, எல்லாருக்கும் பிபியா அப்படின்னு கேட்குறாரு. ரகுபதி அதே மாதிரி சொல்கிறாரு, இல்லை சிறைவாசிகளுக்கெல்லாம் ஒரே மாதிரி கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க போல அதிமுகவுக்கு அப்படின்னு கலாய்க்கிறாங்க. பட் அந்த 41 பேருக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாகவும், இந்த கிட்னி திருட்ட எதிர்ப்பு தெரிவித்த விதமாக, ஐ மீன் கிட்னிகள் ஜாக்கிரதை பேட்ச், அது போன்ற விஷயங்களை வெளிப்படுத்துகிறாங்க. அடுத்ததாக எடப்பாடி அவர்கள் அடுத்தடுத்த கேள்விகளை கேட்குறார். 500 காவலுங்கிறீங்க, காவல்துறையினருங்கிறீங்க, 606ங்கிறீங்க, எது உண்மை? ஏன் ஒரே இரவில் போஸ்ட்மார்ட்டம் செஞ்சீங்க? எப்படி முடிஞ்சது? பாதுகாப்பு குறைபாடு, எங்களுக்கு தராத இடத்தை ஏன் அவர்களுக்கு கொடுத்தீங்க? முறையான பாதுகாப்பு செய்யலை தானே அப்படிங்கிற அடுத்தடுத்த கேள்விகளை முன்வைக்கிறாரு. இது வந்து ஸ்டாலின் அவர்கள் அரசு, அதாவது திமுக அரசு வந்து சரியான திட்டமிடல் இல்லாமல் கவர்மெண்டோட ஃபெயிலியராக தான் பார்க்கணுங்கிற மாதிரி கேள்விகளை வைக்கிறாரு. அதற்கு அங்கிருந்து பதில் சொல்கிறாங்க. ஏன் அவங்களும் பதில் தரப்புல இருந்து ஸ்டாலின் அவர்களும் அடுத்தடுத்த கேள்விகளை போடுறாரு. என்ன வினானா லேட்டாக வந்தது தான் மேஜர் காரணம் அப்படிங்கிற விஷயங்களை சுட்டி காட்டுறார். பாதியிலேயே வெளிநடப்பு செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளில வந்து ப்ரெஸ்ஸில் வந்து அவங்க அவை குறிப்பில் தூக்கிடுவாங்க, அதனால நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் தெரியப்படுத்துறாரு. குறிப்பாக இதில் ஒரு கான்வர்சேஷனாக வந்த இந்த ஒரு லைன் தான் நம்ம பேசணும். என்ன அப்படின்னா, விஜயின் குரலாகவே மாறி இருக்கிறார் எடப்பாடி. விஜய்க்காக இவ்வளவு பேசுகிறாரு. அதாவது நேற்றைய தினம் நடந்த அந்த ஃபுல் கான்வர்சேஷன் அபவுட் டிவிகே, அதாவது தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் சார்ந்த பேச்சு. அங்கே தமிழக வெற்றி கழகம் யாருமே கிடையாது. ஆனால் ஒரு சட்ட பேரவையில் தமிழக வெற்றி கழகம் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அவர்களை வைத்து இங்கு அரசியல், அதாவது அவர்களின் போக்கு தான் இந்த 2026 டிசைட் செய்ய போகுதா? ஏன்னா அவருக்கு பின்னால், விஜய்க்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் யாருடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க போகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் எழுப்பியிருக்கிறது. அதற்காக சொல்றாரு, கூட்டணி வைக்கிறதற்காக பேசுற மாதிரியே இருக்கு. நீங்க எவ்வளவு பெரிய அலைன்ஸ் வச்சாலும், மெகா கூட்டணி வச்சாலும் திமுகவை வீழ்த்தவே முடியாது, மக்கள் பாடம் புகட்டுவார்கள் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இப்போ எடப்பாடி அவர்கள் பேசக்கூடிய பேச்சு இந்த விஷயத்துல அவர் அப்ப இருந்தே ஆரம்பத்துல இருந்தே ஒரு சாஃப்ட் கார்னராக தான் அணுகிறாரு. முதல் நாளிலிருந்தே இதை அரசியலாக பார்க்க வேணாம் அப்படிங்கிறத அணுகிறாரு. இருந்தாலும் ஏன் கள்ளச்சாராய சாவுக்கு போல, ஏன் இங்கெல்லாம் போகல, இங்கே மட்டும் போய் ஏன் துரிதமாக போறீங்க, கிட்னி திருட்டு நடவடிக்கையில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, ஏன் இவ்வளவு டிலே அப்படிங்கிற அடுத்தடுத்த கேள்விகளை வைக்கிறாரு. ஏன்னா கிட்னி திருட்டுங்கிறது அவர் சற்று பெரிதளவில் பேசப்படாமல் நகர்ந்து போயிருச்சு. நாமக்கல் மாவட்டத்தில் நடந்தது. கிட்னி திருட்டால் பல பேர் பல தன்னுடைய கிட்னிகளை முறைகேடாக, ஐ மீன் அவங்க வந்து எடுக்கப்பட்டிருக்கு, கிட்னி திருட்டு நடந்திருக்குங்கிறது தெரிய வந்துச்சு. பட் அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ பேர் மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது ஒரு பூதாகரமாக மாற்றுறாங்க. ஏன்னா இப்போ ஒரு எதிர்கட்சியுடைய வேலையை அதிமுக செய்கிறாங்க. இந்த திருட்டு விவகாரத்தை ஒரு பெரிதளவில் எடுத்துகிட்டு போகும்போது அதை பூம் பண்ணணும். இப்போ யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்லைன் எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்லைன் எடுத்து போகிறாங்க. ஆப்வியஸ்லி இது ஒரு ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்பொழுதும் அந்த அரசு பண்ணுறது தான். அதை அதிமுக கையில் வீரியமாக எடுக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளிவரலாம் அண்ட் அது அரசியலாகவும் ஒர்க் அவுட் ஆகலாம். ஸோ இப்போ விஜய் விவகாரத்தையும் அப்படி தான் எடுக்கிறாங்க. விஜய் விவகாரத்தை எடுக்கும்பொழுது அந்த கூட்டணியா அப்படிங்கும்போது ஏறக்குறைய ஒரு பொது வெளியில் பேசக்கூடிய கருத்துக்களாக பார்க்கும்பொழுது நிச்சயம் அதிமுக தவெக கூட்டணி அமையும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முன்பு இருந்த மாதிரி டிமாண்ட்லாம் கிடையாது. அதாவது விஜய்க்கு ஒரு கிரேஸ் இருக்குது, ஆனால் திமுக அதிமுக கட்சியை வீழ்த்தும் அளவிற்கு ஒரு கிரேஸ் இருக்கா அப்படின்னா அதுக்கு இன்னும் காலங்கள் எடுக்கும், அதுக்கு நிறைய பயிற்சிகள் எடுக்கும். அப்போ இல்லைங்கும் பொழுது அவர் ஒரு மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய இடம் நபராக இருக்கார். அப்போ எடப்பாடியோடு சேரணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியனில், ஐ மீன் அவங்களுடைய கூட்டணி வலுவாக அமைந்தால் திமுக வீழ்த்த முடியும்னு நம்புறாங்க. ஸோ அதற்கு எடப்பாடி தரப்பிலிருந்து அவர்களுக்கு பேசக்கூடிய தொகுதிங்கிறது 35லிருந்து 40 தொகுதி ப்ளஸ் துணை முதல்வர் அப்படிங்கிறதான் பேசியிருக்காங்க. ஸோ பாஜக தரப்பிலிருந்து ஒரு சிலரும் விஜயை தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க, அதிமுகவிலிருந்து மூத்த முன்னாள் அமைச்சர்கள் பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் ஜனவரிக்கு பிறகு அதிமுக கூட்டணியில் இணைவார், அதை வெளிப்படையாக சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே தான் போயிட்டு இருக்கு. அதாவது திமுகவை ஓரணியில் இருந்து வீழ்த்துவோங்கிற ஒரு டேக்லைனை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கான முயற்சிகளில் அவங்க ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற செய்திகள் தான் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ திமுகவும் அதற்கு தயாராக இருக்கிறாங்க. எத்தனை அணிகள் வந்தாலும் நாங்கள் வீழ்த்துவதற்கு தயார், மக்கள் பாடம் புகட்ட போகிறாங்க அப்படிங்கும்போது இந்த 2026 தேர்தல் களம் பயங்கர ஒரு சூடு பிடிக்கக்கூடிய களமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 2006 11 முடிந்ததற்கு பிறகு 11ல் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோடு கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்துறாரு. ஸோ அப்படி ஒரு கூட்டணியாக இது அமையுமா? வரலாற்றில் ஒரு 10 வருடங்களுக்கு பிறகு, அதாவது 10 15 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இது ஒரு நிகழ்வாக மாறுமா? அதுக்கப்புறம் 11ல் நடந்த நிகழ்வுங்கிறது வேற, அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஆஃப் எலெக்ஷனாக இது வந்து நடக்குமாங்கிற விஷயங்களுக்குள்ளே போகிறாங்க. ஸோ விஜயின் குரலாக எடப்பாடி மாறி இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே முன்வைக்கிறாங்க. நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படித்தான் பார்க்க முடியுது. ஸோ விஜயின் குரலாக எடப்பாடி ஏன் மாறுகிறாய் அப்படின்னா அரசியல் ஆதாயத்துக்காக தான் மாறுறாரு, கூட்டணிக்காக தான் மாறுறாரு, கூட்டணி வச்ச மாதிரி தான் பேசுறாரு அப்படிங்கிற விஷயங்களை நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஒருவேள் விஜய் அவர்கள் தவெக கூட்டணி, அதாவது தவெக வந்து அதிமுக கூட்டணியில போய் இணைந்தால் அங்கு பாஜகவும் அங்கம் வகிக்கிறது. பாஜகவை வீரியமாக எதிர்த்த விஜய் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறார்? தமிழக மக்கள் பாஜக கூட்டணியில் இருப்பவர்களை ஆதரிப்பார்களா அப்படிங்கிற கேள்விகள் பல இருந்தாலும் இல்லை ஆதரிப்பார்கள், இந்த கூட்டணி திமுக வீழ்த்தும் அப்படின்னு ஒரு புறம் நம்புறாங்க. ஸோ இது என்டையரா ஒரு டிவைடட் ஒப்பீனியனாக தான் இருக்கு. ஏன்னா ஒரு சார்புலேருந்து பார்க்கும்பொழுது பாஜகவோடு எந்த அணி சேர்ந்தாலும் வீழ்த்துவோங்கிற அந்த பாலிசி, இன்னொரு புறம் திமுக வீழ்த்துவதற்கு ஓரணியில் இந்த கேட்டகரியில் வர்றாங்க. ஸோ இரண்டாக பிரிந்தாலும் இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, இது வெளிப்படையான கூட்டணியாக எவ்வளவு விஷயங்கள் பேசுபொருளாக மாறும், அடுத்தடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதையெல்லாம் கையில் எடுக்க போறாரு அப்படிங்கிறதான் ஒரு டாக்காக இருக்குது. ஸோ இதை பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு 54வது ஆண்டு விழா அதிமுக கட்சி தொடங்கி, ஸோ அதில் பேசுகிறாங்க 2026 நிச்சயம் வெல்வோ, மீண்டும் அந்த ஆட்சியை கொடுப்போம் அப்படிங்கிற விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கு பிறகு பொருத்தம் பார்க்கணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் ஜனவரி மாதம் நமக்கு தெரிய வரும். வெளிப்படையான பேச்சுக்கள் இன்னும் அதிகம் வரும்போது நம்ம அதோட ரிசல்ட் என்னங்கிறத நம்ம ஜனவரியிலே நம்ம ஒரு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஏன்னா இன்னைக்கு அவர் சொல்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு மகா கூட்டணி அமைத்து வீழ்த்துவோம், வரலாறு படைப்போம், மீண்டும் அதிமுக வந்து ஆட்சிக்கு வருங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு.
பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத. ஏன்னா நகர்க்கக்கூடிய நகர்வு ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணி இணைய போகிறார், திமுகவை வலுவாக எதிர்க்க போகிறாங்க. இந்த கூட்டணி வெல்லுமா? தமிழக மக்கள் எந்த அளவுக்கு யாருக்கு பாடம் புகட்ட போகிறாங்கன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.